சேகரு, லட்சுமி, இந்த சைடு போங்க.
தலைவரே, இங்க என்ன இருக்கு? சாக்லேட் கடையா?
சாக்லேட் மியூசியம்மா, விதவிதமா சாக்லேட் வச்சிருப்பாங்க, போய் பாருங்க.
ஆட்டம் தலைவரே, போய் பார்க்கோம். பிள்ளை எல்லாம் முன்னாடி ஓடிட்டாளுங்க, நாங்க தான் பின்னால மெதுவா வாரோம்.
ஆமாம்மா, உங்க பிள்ளைகளும் உங்க அத்தை மாமா கூட இப்போ தான் உள்ள போனாலுங்க, நீங்களும் போய் பாருங்க. சரி தலைவரே, நாங்கள் உள்ள போய் பார்க்கோம். லட்சுமி அந்த அப்படி கூடி போ.
எத்தை வாங்க, என்ன நின்னுகிட்டே இருக்கீங்க?
அட இருடி, இந்த பையன் ஆடி அசைஞ்சு வாரா, நான் கூட்டிட்டு வர வேண்டாமா?
அவர் கிடக்காரு, நீங்க வாங்க.
ஏல கோழி முருகா, நீ மெதுவா வா, நான் முன்னால போறேன்.
இதை முதலே செஞ்சிருக்கலாம்ல. அவரை கையில புடிச்சுக்கிட்டே அலைதிகளே எதுக்கு? அவர் என்ன சின்ன பாப்பாவா? நடந்து வர தெரியாதா?
அவன் என் தம்பிடி, எங்கேயாவது தொலைஞ்சு போயிட்டானா என்ன செய்ய?
ஆமா, அவர் சின்ன நொல்ல, தொலைஞ்சு போயிருவாரு. வாங்க.
தலைவரே, இது என்ன இடம்?
அத்தை பாட்டி, உள்ள போய் நீங்களே பாருங்க. ஒவ்வொருத்தர்கிட்டயா சொல்லிக்கிட்டு இருக்க முடியல, வாயெல்லாம் வலிக்கி.
எங்க அத்தை கேட்காங்கல்ல, சொன்ன என்ன?
ஏம்மா, எத்தனை விரட்டமா சொல்ல, ஒவ்வொருத்தர்ட்டையா சொல்லிட்டு இருக்க முடியலம்மா. அங்கே நேரா உள்ள போங்கம்மா. இப்போ தான் லட்சுமி குடும்பம் போயிருக்கு, பின்னாலேயே போய் பாருங்க.
இப்படி ஒரு தலைவர் பொறுப்பு இல்லாம பதில் சொல்லலாமா?
நீ பொறுப்பு இல்லைன்னு சொன்னா கூட பரவாயில்லம்மா, எனக்கு வாய் வலிக்குமா, சொல்ல முடியாது. நீ உள்ள போய் பார்த்துக்கோ.
வாடி, அவர் தான் சொல்ல முடியாதுங்கார்ல, அவர்கிட்ட எது கேட்டுக்கிட்டு இருக்க? உனக்கு மான ரோசம் ஒன்றும் இல்லையா?
எல்லாம் என் நேரம்.
என்ன தலைவர் என்னாச்சி, மூஞ்சி ஒரு மாதிரி இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருக்கு.
என்னம்மா சொல்லுத, குரங்கு மாதிரி இருக்கா?
இல்லை, மூஞ்சி எப்பவும் சிரிச்சுக்கிட்டே வச்சிருப்பீர்ல, இந்த மூஞ்ச பார்த்தா நல்லாவே இல்லை, அசிங்கமா இருக்கு.
ஏம்மா, ஆளாளுக்கு என்னைய போட்டு பாடா படுத்தாதீங்கம்மா. உள்ள போய் சுத்தி பாருங்க, போங்க.
அதெல்லாம் முடியாது, நீங்க சிரிச்ச மூஞ்ச காட்டினாதான் போவேன்.
போதுமாம்மா, போ, உள்ள போ.
ஆ, இப்பந்தான் நல்லா அழகா எங்க தலைவர் மாதிரி இருக்கீரு. நாட்டாம பாதம் பட்டா இங்க வெள்ளாம விளையுமடி, நாட்டாம கையசச்சா இங்க நாலு மழை பெய்யுமடி.
நெட்டம்மா, தலைவரை போட்டு கிண்டல் அடிக்காத, வா உள்ள போவும். இந்த ஊர்ல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தினுசா இருக்குமா, ஒவ்வொருத்தரையும் சமாளிக்கிறதுக்குள்ள எனக்கு தான் போதும் போதும்னு ஆகுது.
மருமோளே, என்னது இது? சாக்லேட் கடையா?
ஏதோ மியூசியம்னாரு, என்னன்னு தெரியல. உள்ள போய் பார்த்தா தானே தெரியும்.
அப்ப போய் பார்க்க வேண்டியதானே, இங்க நின்று எதுக்கு வெறிச்சு வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருக்க? உள்ள போ.
எத்தே, உள்ள போக பயமா இருக்குதே. உள்ள எதுவும் பாம்பு கீம்பு இருந்து வெடிச்சிட்டுனா என்ன செய்ய?
ஏண்டி உனக்கு திடீர்னு இப்படியெல்லாம் தோணுது?
மியூசியங்காரு அப்படின்னா என்னதுன்னு தெரியலையே.
ஏக்கா பயப்படாதீங்கக்கா, சாக்லேட்டு கண்காட்சி மாதிரி வச்சிருப்பாங்க, போய் பாருங்க, விதவிதமா சாக்லேட் இருக்கும்.
சாக்லேட்டா? உள்ள சாக்லேட்டா இருக்கு?
ஆமாக்கா, சாக்லேட் மியூசியம் தான்.
இதை முதல்ல சொல்லியிருக்கலாம்ல. எத்தை வாங்க போவோம்.
என்ன திடீர்னு ஆளு மறைஞ்சிட்டாங்க?
அவ்வளோ ஸ்பீடா உள்ள போயிருக்காங்க. வா நம்மளும் போவோம்.
ராமு ராமு, நீங்களும் அதே மாதிரி ஸ்பீடாக போங்க பாப்போம்.
நெட்டம்மா, ரிஸ்க் எல்லாம் எடுக்கக்கூடாது, நம்ம நடந்தே போவோம்.
நான் வேணா ஓடட்டா?
எட்டி பேசாம வாட்டி, உயிரை போட்டு வாங்காத.
ஏங்க இதெல்லாம் சாக்லேட்டாங்க? எனக்கு நம்பவே முடியல.
எல்லாமே சாக்லேட்டு தான் லட்சுமி.
சின்ன பிள்ளையெல்லாம் வருதே, சாக்லேட் எடுத்து தின்னுட்டா என்ன செய்ய?
திங்க முடியாது, ஃபுல்லாக கேமரா வச்சிருப்பாங்க, சுற்றி ஆட்கள் நின்று பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
ஏங்க பார்க்க அழகா இருக்குங்க.
அப்படின்னா இங்கே நில்லு, உன்னை ஒரு ஃபோட்டோ எடுக்கேன்.
நான் மட்டும் என்னத்தை போட்டு எடுக்க, நீங்களும் நில்லுங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எடுப்போம்.
அப்படி சொல்லுதியா? சரி இரு, ரெண்டு பேரும் சேர்ந்தே எடுப்போம். ஃபோட்டோ எடுத்தாச்சு லட்சுமி, போவுமா?
ஏங்க இங்க இருக்கிற சாக்லேட்லாம் விற்பாங்களா?
மியூசியத்தில் வச்சிருக்காங்க, விற்பாங்களான்னு தெரியல, வா போய் கேட்டு பார்ப்போம்.
பிள்ளைகளுக்கு முன்னாடி வந்தாளுங்க, எங்க இருக்காளுங்கன்னு பாப்போம் வாங்க.
இவ்வளோ சாக்லேட்டை பார்த்தா என் பிள்ளைகள சும்மா இருப்பாளுகளான்னு தெரியலையே, எடுத்து வாயில கீழ போட்டுறக்கூடாதே.
அதுக்கு தான் தேடுதேன், வாங்க சீக்கிரம் போய் பிடிப்போம். எத்தே எத்தே சாக்லேட்டு தே, சாக்லேட்டு சாக்லேட்டு, எங்க பார்த்தாலும் சாக்லேட்டா இருக்குதே.
சாக்லேட்டா இருக்குன்னு வாயில் எடுத்து போட்டுறாத டீ, பிடிச்சி கட்டி வச்சிட போறாங்க.
எத்தே எத்தே எனக்கு சாக்லேட் வாங்கி தாங்கத்தே, ரொம்ப சூப்பரா இருக்கும் போல, எல்லா சாக்லேட்டும் விதவிதமா இருக்கு.
சாக்லேட்டு கடை நிறைய இருக்கு, வா வாங்கி தரேன்.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன் மாமியாரே, நான் தான் மயங்குறேன்.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது. ஒழுங்கா வீட்டில் வந்தோன்னு சொன்ன வேலையெல்லாம் செய்யணும், சரியா?
எத்தை நம்ம ரெண்டு பேரும் அப்படியாத்தே பழகியிருக்கோம். வீட்டுக்கு போய் எல்லா வேலையும் நான் தான் செய்யணும்னு சொல்லுதீங்க. ஆளுக்கு பாதி வேலையா பகிர்ந்து செய்வோம் தே.
ஏய் அப்பா, ஒப்பாரி வைக்காத டீ.
பிறவு என்ன, எல்லா வேலையும் நான் தான் செய்யணும்னு சொல்லுதீங்க, நான் எப்படி செய்ய முடியும்?
ஒவ்வொரு வீட்டில் மருமக எப்படி இருக்கா தெரியுமா? போய் பாரு. ஆ, எல்லா வேலையும் அவங்க தான் செய்வாங்க. மாமியார் ஒரு வேலை கூட வாங்க மாட்டாங்க. இங்கே என்னடான்னா எல்லா வேலையும் நான் செய்ய வேண்டியிருக்கு. எல்லாம் தலைகீழ தான் இருக்கு.
எத்தை அவங்களுக்கெல்லாம் என்னைய மாதிரி ஒரு நல்ல மாமியார் கிடைச்சிருக்க மாட்டாங்க தே.
ஆனா ஊனா இதையே ஒன்றை சொல்லிரு போ.
எப்படி எப்படிலாம் பேசி சமாளிக்க வேண்டியிருக்கு.
இவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் சுற்றிக்கிட்டு அலைதாங்களா?
இதெல்லாம் சாக்லேட்டாமா? இத்தனை வகையா நான் பார்த்ததே இல்லையே. 1 ரூபா சாக்லேட்டு, 5 ரூபா சாக்லேட்டு, 10 ரூபா சாக்லேட்டு, இதானே எனக்கு தெரியும்.
எத்தே எனக்கு மட்டும் என்ன தெரியும்? எனக்கு டெய்ரி மில்க்கு, மஞ்சு, பெருக்கு அதான் தெரியும். இதெல்லாம் புதுசு புதுசாக இருக்குதே. ஹே, யார் இந்த டோப்பா மண்டையரு?
வாங்கம்மா வாங்க, என்ன சாக்லேட் வேணும்?
பரவாயில்லையா அண்ணாச்சி, இங்கே உட்காந்துக்கிட்டு சாக்லேட் கொடுக்கீங்களோ? கொடுங்க கொடுங்க.
என்ன சாக்லேட்டுமா வேணும்? விலையெல்லாம் எழுதி போட்டிருக்கு பாருங்க.
வேலையை எழுதி போட்டிருக்கா, அப்ப சும்மா தர மாட்டீரா?
சும்மா கொடுத்துட்டு நான் தலையில துண்டை போட்டு போகவாம்மா?
அதான் ஏற்கனவே தலையில துண்டு கட்டியிருக்கீர்ல, சும்மா கொடுக்க வேண்டியதானே.
அடியே, ஓசியில் திங்கிறதுக்கு அலையாத டீ, துட்டு கொடுத்து வாங்கிட்டு போ.
சரி அண்ணாச்சி, சாக்லேட்டு கொடுங்க.
ஒரு 1/4 கிலோ தரட்டாமா?
கா கிலோவா? என்ன ரேட்டு?
வெறும் 500 ரூபா தான்.
ஏ அப்பா, கா கிலோ சாக்லேட் 500 ரூபாயா?
இதெல்லாம் ஹோம்மேடு சாக்லேட்டுமா, வீட்டில் செஞ்சது. அப்படித்தான் விலை சொல்லுவாங்க.
என்னென்னமோ சொல்லுதீங்க. சாக்லேட்டு இவ்வளோ சாக்லேட் அடுக்கி வச்சிருக்கீங்க. ஒரு 4 சாக்லேட் சும்மா கொடுத்தா என்ன?
ஏம்மா, இங்கே இருக்கிறது எல்லாமே விற்கிறதுக்கு தாம்மா வச்சிருக்கோம்.
மருமோளே, வள வளன்னு பேசாத. துட்டை கொடுத்துட்டு சாக்லேட்டை வாங்கிட்டு இடத்த காலி பண்ணு.
சரி, எங்க அத்தை சொல்லுதாங்கல்ல, சாக்லேட் தாங்க.
இந்தாங்கம்மா, இதில் அரை கிலோ சாக்லேட்டு போட்டிருக்கேன்.
1/4 கிலோ 500 ரூபா நீரு, இப்போ என்ன அரை கிலோ தரீரு?
இந்த சாக்லேட்டு கொஞ்சம் விலை குறைதாம்மா. இது அரை கிலோ 500 ரூபா.
அப்போ எங்ககிட்ட போய் சொல்லி ஏமாத்தி இருக்கீரு.
இல்லைம்மா, ஏமாத்தலை. நிறைய வெரைட்டி இருக்கு. நீங்கள் விலை கூடன்னு சொன்னீங்கல்ல, அதனால தான் கொஞ்சம் விலை குறைஞ்ச சாக்லேட்டு தந்தேன்.
அப்படியாப்பா, சரி நாங்கள் போயிட்டு வரோன்னே.
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க.
அவங்களுக்கு கொடுத்தீங்கல்ல, அதே மாதிரி எங்களுக்கும் 2 டப்பா சாக்லேட் தாங்க.
ஆ தாரேம்மா, இருங்க.
ஐ சாக்லேட் சாக்லேட், நிறைய சாக்லேட் இருக்கு. கார்த்தி வா, உள்ள போய் சாக்லேட் வாங்குவோம்.
ஆ சரி பிரியா, வா போய் வாங்குவோம்.
இன்னைக்கு ஒரு சாக்லேட்டே விட மாட்டேன், எல்லாத்தையும் வாங்கி தின்றுவேன்.
என்ன இவன் நல்லா தான் இருக்கா, திடீர் திடீர்னு இருந்தாக்கள சந்திரமுகி மாதிரி மாறி இருந்தாளே.
சாக்லேட் சாக்லேட் போலவே லைஃபே டேஸ்ட் டேஸ்டுடா.
எம்மாடி, கூட இருக்கிறது பெரிய ஆளா சந்திரமுகியான்னு தெரியலையே, ஒரு மாதிரி பயமால இருக்கு.
ஏ சேலக்கார பாட்டி, இந்த இடத்த பூரா பாத்தியா, என்ன அழகா இருக்கு. ஆமா டீ, இது பூரா டீ இலையா? ஆமா கிழவி, கண்ணு கெட்டின தூரம் பூரா ஒரே டீ தான். இந்த இலைய வச்சு எப்படிமா டீ தூள் தயாரிக்காங்க? என்ன கிழவி, உனக்கு இது கூட தெரியாதா? டீ இலைய பறிச்சுட்டு போய் நல்ல காய வச்சு அரைச்சி டீ தூள் தயாரிப்பாங்க. அப்படியா டீ, உனக்கு எல்லாம் தெரியுதுல்ல? ரேஷன் கடையில டீ தூள் விப்பீங்கல்ல, அந்த டீ தூள் இங்க இருந்து தான் வருதோ? ஆமா கிழவி, எல்லா டீ தூள் இங்க இருந்து தான் வருது. இதுதான் ஊட்டி டீன்னு விக்காங்க. சரிம்மா, அங்க அந்த ஃபேக்டரி இருக்குல்ல, டீ தயாரிக்காங்களாமே, தலைவர் சொல்லி விட்டாரு, அங்க போய் பாப்போமா? ஆ சரி கிழவி, வா போய் பாப்போம். இங்க இருந்து டீ இலைய கொஞ்சம் அள்ளிட்டு போய் வீட்டுல போய் டீ போட்டு பார்த்தா என்ன? இலைய கொதிக்க வச்சா நல்ல கலர் வருமே, நல்லா இருக்குமே, புதுசா இருக்கும் டீ. பறிக்கணும்னு நினைக்காத, சத்தம் போடுவாங்க. இடம் நல்ல கண்ணுக்கு குளிர்ச்சியா பாக்குறதுக்கு நல்ல குளு குளுன்னு இருக்கு. பேசாம இந்த ஊர்லயே வேலையை மாத்திட்டு வந்துட வேண்டியதா, இங்க நல்ல அழகா இருக்கு. நந்தினிமா, இந்த இடம் என்ன அழகா இருக்கு பாரு. ஆமாமா, எல்லாமே டீ இலை. ஏட்டி, ஒரு டீ இலைய தொட்டு பார்க்கட்டா? தொட்டு பாருமா, ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. என்ன டீ இது? சாதாரண இலை மாதிரி தான் இருக்கு. எம்மா பார்க்க அப்படிதாம்மா இருக்கும், டீ போட்டு குடிச்சாதான் டீ டேஸ்ட் வரும். நல்ல அழகா இருக்கு டீ. ஏம்மா வா, அங்க டீ ஃபேக்டரி இருக்கு பாரு, உள்ள போய் டீ எல்லாம் எப்படி செய்யறாங்கன்னு பாப்போம். இங்க டீ தூள்லாம் விற்பாங்களாமே, வாங்கிட்டு போவோமா? ஆ சரிம்மா, வாங்கிட்டு போலாம்.
அடியே, இதான் டீ தூள் தயாரிக்கிற கம்பெனியா?
ஆமாத்தே, உள்ள போய் பாப்போமா?
உள்ள போங்க, நானும் பார்த்ததே இல்ல.
நீங்க எங்க பார்த்துருப்பீரு? கோழிக்கறி திங்கவே நேரம் சரியா இருக்கு.
நீ மட்டும் பாத்திருக்கியாக்கும், பேசாம போமா.
எத்தே, உங்க தம்பிகிட்ட சொல்லி வைங்கத்தே, ஓயாம என்கிட்டயே வம்பிழுத்துக்கிட்டு இருக்காரு.
ஏல, எதுக்குல அவட்ட வம்பிழுத்துக்கிட்டே இருக்க?
ஏக்கா அவ சும்மா சொல்லுதாக்கா, அவ சொல்றதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்க.
ஆ, நானா சும்மா சொல்லுதேன்? நீங்க எதுக்கு எடுத்தாலும் என்கிட்ட தான் வம்பிழுத்துக்கிட்டு இருக்கீங்க.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டையை போட்டு கிடக்காதீங்க. வாங்க உள்ள போய் சுத்தி பார்ப்போம்.
என்ன இங்க இலையெல்லாம் குமிச்சு குமிச்சு போட்டிருக்காங்க?
நம்ம வரும்போது தோட்டத்துல இலை பறிச்சுக்கிட்டு இருந்தாங்கல்ல, பறிச்ச இலைய பூரா இங்கதான் கொண்டு வந்து கொட்டுவாங்க போல.
இந்த இடத்துக்கு வந்தாலே ஒரு மாதிரி டீ வாசம் அடிக்கி பாத்தியா?
ஆமத்தே, உள்ளுக்கு மிஷின் ஓடிக்கிட்டு இருக்குல்ல, அந்த வாசம் தான் இங்க அடுக்கி.
மிஷின் ஓடுற வாசம் இல்லை டீ கூறு கட்டவளே, அந்த டீ எல்லாம் அரைக்காங்கல்ல அந்த வாசம்.
இது சரியான லூசு குடும்பங்கிறது சரியா தானே இருக்கு. என்னத்தையாவது ஒண்ணு வளரிக்கிட்டே கிடப்பாளுங்க.
என்ன இந்த பெட்டிக்குள்ள பூரா டீ இலைய போட்டிருக்காங்க?
இலைய பூரா காய வைக்காங்க டீ. அங்க பாரு எப்படி தக தகன்னு காயுதுன்னு. காஞ்ச பிறகு அந்த பக்கம் அரைச்சிக்கிட்டு இருக்கு பாரு.
எத்தே, ஒரு ஸ்பூன் டீ தூளை போட்டு பாலில் போட்டு கலக்கி குடிச்சிருந்தோம். இங்க பாருங்க அதுக்கு என்னெல்லாம் வேலை செய்யுதாங்கன்னு.
ஆமா டீ, இனிமையாட்டு ஒழுங்கா டீ போடு.
முதல்ல அவளை கோழிக்கறி ஒழுங்கா வைக்க சொல்லு. அன்னைக்கு கோழிக்கறி வச்சு தானே கீரை குழம்பு வச்சு அதுக்குள்ள கோழியை போட்டு தாரா.
கீரை குழம்பா?
ஆமா, எனக்கு கீரை குழம்பு தான் நல்லா வைக்க தெரியும். அவர் கோழிக்கறி கோழிக்கறின்னாரு. கீரை குழம்பு வச்சுட்டு கோழியை உள்ள தூக்கி போட்டு கொதிக்க வச்சுட்டேன்.
ஏங்க இந்த தொட்டபெட்டான்னு எழுதியிருக்குல்ல, இந்த போர்டு முன்னால நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிடுவோமா?
ஆ சரி ராணி, எல்லாரும் நில்லுங்க, நான் போட்டோ எடுக்கேன்.
ஏங்க குடும்பமாக எடுக்கணும்னு சொல்லுதேன், நான் எடுக்கேங்கீரு. அப்போ நீங்கள் ஃபோட்டோவில் நிற்க வேண்டாமா?
அப்பனா எல்லாரும் நில்லுங்க, நான் வேணா எடுக்கேன்.
ஏல அப்போ நீ மட்டும் என்ன பக்கத்து குடும்பத்து ஆளா? இந்த குடும்பத்து ஆள் இல்லையா? நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் எடுக்கணும்.
அப்படின்னா வேற யாரையாவது விட்டுதான் எடுக்க சொல்லணும்.
இருங்க, அதான் நம்ம ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்கள விட்டு எடுக்க சொல்லுவோம்.
அதுவும் சரிதான், ஆட்க வந்துக்கிட்டு தானே இருக்காங்க. யாராவது வரட்டும், ஃபோட்டோ எடுக்க சொல்லுவோம்.
ஐ நந்தினி,
ஏங்க இந்த பிள்ளைய விட்டு எடுக்க சொல்லுங்கங்க. இளிச்சக்கா மகா, இவன் நல்லா ஃபோட்டோ எடுப்பான்னு நினைக்கேன். காலேஜுக்கெல்லாம் போய் படிக்கல.
ஆட்டு ராணி, இவட்டையே கேட்கேன். ஏம்மா இளிச்சக்க மகா தானே நீ, எங்களை எல்லாரையும் சேர்த்து வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கியா?
ஆ சரி அங்கிள், எடுக்க. எல்லாரும் நில்லுங்க. எல்லாரும் நின்னுட்டீங்களா அங்கிள்? போட்டோ எடுக்கட்டா?
நீயும் வந்து நின்னாதானே குடும்பம் கம்ப்ளீட் ஆகும்.
ஏல என்ன சொல்லுது?
அது ஒண்ணும் இல்லம்மா, எல்லாரும் நின்னாச்சு போட்டோ எடுன்னு சொன்னேன்.
அதானே பார்த்தேன். ஏம்மா எல்லாரும் நின்னாச்சி, நீ ஃபோட்டோ எடு.
ஆ போட்டோ நல்லா விழுந்திருக்கு, அழகா எடுத்துட்டேன்.
ஃபோட்டோ எடுத்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா. ஏல விஜய், கேமராவை வாங்கிக்கோ.
இந்தாங்க கேமரா, நான் போயிட்டு வரேன்.
ஏல கேமராவை உங்கள் அப்பாட்ட கொடு. நீ சின்ன பையன், கீழே கீழே போட்டு உடச்சிருவ.
சின்ன பையனா கீழே போட்டு கேமராவும் உடைச்சிருவனா?
சம்மந்தியம்மா, எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கும். நம்ம பிள்ளைகளை தான் இன்னும் காணும்.
பிள்ளைகளு நம்ம கூட வராது சம்மந்தியம்மா, அதுக்கு தனியா சுத்த போயிட்டுங்க. தனியா தான் சுத்திக்கிட்டு அலையும். அவங்க தனியா சுத்தட்டும், சின்ன பிள்ளைகளு தானே. நம்மள மாதிரி காலு கை செத்து போயா கிடக்காக. அவங்க நல்லா இப்ப மாதிரி சுத்திக்கிட்டு அலையட்டுமே.
அதுவும் சரிதான். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்னா நாலஞ்சு நாளைக்கு இருந்துட்டோம். நாளைக்கு ஊருக்கு போயிருவோமாமே. அப்படித்தான் தலைவர் சொல்லியிருக்காரு. நாளைக்கு ராத்திரி ஊருக்கு கிளம்பிடுவோமாமே.
4 நாள் போனதே தெரியல, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஊருக்கு போயிட்டோம்னா எல்லாரும் ஆளாளுக்கு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
நாங்களும் வழக்கம் போல அடுப்படியில கிடக்க வேண்டியதான், வேற என்ன செய்ய? இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருங்க சம்மந்தியம்மா. நான் நாளைக்கு தானே போவோம், இன்னைக்கு நாளைக்குன்னு 2 நாள் இருக்குல்ல. அதுவும் சரிதான் சம்மந்தியம்மா. எம்மாடி, நம்ம எவ்வளவு உயரத்துல உட்காந்துருக்கோம் பாத்தியா? ஆமா லட்சுமி அக்கா, ஊட்டிக்கே நம்ம மலை மேலே ஏறி எப்படி ரயிலெல்லாம் வந்தோம், இது அதுக்கு மேலே உயரெல்லாம் இருக்கு. ஒவ்வொரு இடமும் பார்க்க பார்க்க நல்லா அழகா இருக்கு. இங்க இருக்கிற மக்கள்லாம் நல்லா கொடுத்து வச்சவங்க, தினம் இங்கெல்லாம் வந்து சுத்தி பார்க்கலாம்.
அடியே, அவங்களுக்கு வீட்டில் வேலையெல்லாம் இருக்காதா? என்ன நேரமும் சுற்றி பார்த்துக்கிட்டேவா தெரிவாங்க?
அதானே, காலையில எந்திரிச்சா பொழப்பு சரியா இருக்கும். நம்ம ஊர்லயும் சுத்தி பார்க்க நிறைய இடம் இருக்கு. மற்ற ஆளுக்கு வந்து பார்க்காங்க, நம்ம என்ன போய் சுத்தி பார்த்துக்கிட்டு அலையுதோம். இந்த நெட்டச்சி எங்க ஆளை காணும்? அவ அவங்க வீட்டுக்காரர் கூட போய் உட்காந்து காப்பி குடிக்க போறேன்ட்டு போனா என்ன செய்தாலும் தெரியல. எல்லாம் ஜோடி ஜோடியா போட்டோ எடுத்துக்கிட்டு தான் தெரியுது. சிம்ரன், நீ போய் ஆரஞ்சு மண்டையன் கூட போய் போட்டோ எடுக்கலையா? போட்டோலாம் வேண்டாம், நிறைய போட்டோ எடுத்தாச்சு. ஆரஞ்சு மண்டையன் திங்கிறதுக்கு ஏதாட்டும் வாங்கிட்டு வரேன்ட்டு போயிருக்கான். என் நேரம் இப்படி தின்னுக்கிட்டே இருக்கியே, மாமியார் வீட்டுல போய் என்ன செய்ய போற? அங்க மட்டும் போய் என்ன செய்ய, அங்கேயும் திங்க தான் செய்யணும். அடியே, உன் மாமியாரை பக்கத்துல வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பேசாத, சத்தம் போட போறாங்க. அதெல்லாம் முன்னாடி, இப்ப சத்தம் போடலாம் மாட்டாங்க. என் மாமியாருக்கு சேர்த்து திங்கிறதுக்கு வாங்கி கொடுத்துருவேன்.
என்ன டீ செல்லத்தாயி, இவன் இப்படியெல்லாம் பேசுதான்னு உனக்கு கோவம் வருதோ?
முதல்ல இவளை எனக்கு பிடிக்காது, அதனால இவ என்ன பேசினாலும் எனக்கு கோவம் வரதான் செய்யும். ஆனா இப்ப இவளை நான் மருமகளை ஏத்துக்கிட்டேன் பத்தியா, அதனால இவ இப்படித்தானே எனக்கு தெரிஞ்சிட்டு, அதனால இவ என்ன செஞ்சாலும் எனக்கு கோவம் வராது. ஏன் மருமவ தானே, செஞ்சுட்டு போட்டுமே. எப்பா சிம்ரன் வந்து உங்க வீட்டில் இருந்துட்டு என்ன பாடுபட போறாளோன்னு நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். பரவாயில்லையே, நீங்க இந்த அளவுக்கு மாறிட்டீங்களே, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னட்டி சொல்லுத, என் வீட்டுக்கு வந்து என்ன பாடுபட போறாளோன்னு நினைச்சியா? ஆமா, அப்படித்தான் நினைச்சேன். நான் என்ன பேயா பிசாசா? பேய் பிசாச கூட சமாளிச்சிடலாம், நீங்க சரியான சைக்கோ செல்லத்தாயி. உனக்கு அடி காணாது. வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வாரியா, ஒரு வகுப்பு எடுத்து விடுதே. எம்மாடி வகுப்பா? வேண்டாம் வேண்டாம்.
கூட்டிட்டு போடி, ஒரு வாரத்துக்கு வேணா அனுப்பி விடுதே. ஒரு சொல்லு பேச்சு கேட்க மாட்டேக்கா, அடங்காம அலையுதா. ஒரு கூட்டிட்டு போய் ஒரு வகுப்பு எடுத்து விடு.
எத்தே, நான் உங்களுக்கு என்ன பாவம் பண்ணேன்? எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணுவீங்க? உன் மாமியாரே சொல்லியாச்சு, ஊருக்கு போனோடனே முத வேலையா வீட்டுக்கு வந்துருன்னு. எத்தை, ஏன் இப்படி துரோகம் பண்ணுவீங்க? நான் உங்களுக்கு என்ன பாவம் பண்ணேன்?
சும்மா சொன்ன முட்டி, அதுக்குள்ள அழ ஆரம்பிச்சிட்டியா?
சும்மா கூட அந்த சைக்கோ செல்லத்தாய் வீட்டுக்கு என்னை அனுப்புவேன்னு சொல்லாதீங்க தே. அது ஒரு ஸ்கேல் வச்சிருக்கு, அது எவ்வளோ பெருசு இருக்கும் தெரியுமா? அந்த ஸ்கேலை வச்சு அடி அடின்னு அடிக்கும். அடிக்க மாட்டேன் மட்டி, வீட்டுக்கு வா. நான் செத்தாலும் சாவனே ஒழிய உங்க வீட்டுக்கு வரமாட்டேம்மா.
பயப்படாத டீ, அனுப்ப மாட்டேன். சும்மா தான் சொன்னேன். அதுக்குள்ள அழ ஆரம்பிச்சிட்டே, கண்ணீரை தொட.
என்ன பொக்கவாய் தாத்தா, சோகமே வடிவா தனியாக உட்காந்துக்கிட்டு இருக்கீரு, என்ன உங்க ஜோடி எங்க?
அடப்போம்மா, வாழ்க்கையே வெறுத்து போயிட்டு சோடி ஒண்ணுதான் குறையாக்கும்.
என்ன தாத்தா சளிச்சுக்கிட்டு சொல்லுதீரு? வாழ்க்கை வெறுத்து போற அளவுக்கு அப்படி என்ன ஆயிட்டு?
உன்கிட்ட சொல்லுறதுக்கு என்னம்மா?
அப்ப சொல்லுங்க.
பல்லு பூரம் கொட்டி போயிட்டுல.
ஆமா, அதான் தெரிஞ்ச கதை தானே. அதனால தானே பொக்கவாய் தாத்தான்னு கூப்பிடுதோம்.
அதுக்கு தாம்மா ஒரு பல்லு செட்டு வாங்கி மாட்டி வச்சிருந்தேன்.
சரி, அதுக்கு என்ன? பல்லு செட்டு இருக்கிறது நல்லது தானே.
அதுதான் பிரச்சனை ஆயிட்டுமா. நேத்து ராத்திரி நம்ம ஒரு குழாய் கணக்கா ஒரு ரூம்ல தங்கி இருந்தோம்ல, அங்கிருந்து காலையில விடிஞ்சோடனே பல்லு தேய்ச்சிக்கிட்டு இருந்தேனா, பல்லு தேய்க்கிறதுக்கு பல்லு செட்டை கலத்தி வச்சுட்டு பாத்ரூம் போயிட்டு வந்தேன். வந்து பார்த்தா பல்லு செட்டை காணுமா.
பல்லு சட்டை காணுமா? எங்க போச்சு?
பல்லு செட்டை எலும்புன்னு நினைச்சு நாயை தூக்கிட்டு போயிட்டு.
அப்படி போடு அருவாளை.
எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு. தலைவர் அங்கிள் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாரு. ஆனா ராணி ஆண்டியை பார்த்தா பயமா இருக்கு. அவங்க ஏதாட்டும் சொல்லுவாங்களோன்னு பயமா இருக்கு.
என்ன மேடம் தனியா நிக்கீங்க?
ஒண்ணும் இல்ல விஜய், இந்த இடத்தெல்லாம் சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன்.
இந்த இடத்தெல்லாம் உன் கூட சேர்ந்து பார்க்கறதுக்கு எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு நந்தினி.
சரி நீங்க போங்க, யாராவது பாத்துட்டு போறாங்க.
இனிமேல் யாரு பார்த்தாலும் எனக்கு பயமே இல்லை.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க, நீங்க போங்க. உங்க அம்மா பார்த்துட்டாங்கன்னா பிரச்சனையாயிரும்.
நாளைக்கு ராத்திரி நம்ம ஊருக்கு கிளம்பிடுவோம். அதுக்கு பிறகு 2 நாள் கழிச்சு நான் அமெரிக்காவுக்கு போயிருவேன். அப்புறம் உன்னைய 2 வருஷத்துக்கு பார்க்கவே முடியாதுல்ல. அதை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
2 வருஷம் தானே, சீக்கிரம் ஓடி போயிரும்.
2 வருஷம் தானேன்னு நீ ஈஸியா சொல்லிட்ட. ஆனா எனக்குல்ல தெரியும் அந்த கஷ்டம்.
அதுக்கு என்ன செய்ய முடியும்? வேலைன்னா போய் தானே ஆகணும்.
நந்தினி, இந்த 2 வருஷம் நான் ஊருக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள என்னைய மறந்துட மாட்டேல்ல?
நான் மறக்க மாட்டேன். நீங்க கையை விடுங்க, யாராவது தப்பா நினைக்க போறாங்க.
நந்தினி, நம்ம 2 பேரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கிடுவோமா?
போட்டோவா? அதெல்லாம் வேண்டாம், எனக்கு பயமா இருக்கு.
உன்னைய தான் பார்க்க முடியாது, உன் போட்டோவையாவது பார்த்துக்கிடுவேன்ல.
சரி, அப்பனா போட்டோ எடுத்துக்கிடுவோம்.
போட்டோ எடுத்தாச்சு.
ஆ சரி.
தினம் எனக்கு ஃபோன் பண்ணுன்னு.
ஆட்டோ ஃபோன் பண்றேன்.
சரி, நீங்க தனியா நின்றுக்கிட்டு இருக்காத, உங்க அம்மா கூட போய் இரு.
ஆ சரி.
நெட்டம்மா, இந்த சுத்தி மலையெல்லாம் பாத்தியா? நல்லா இருக்குல்ல?
ஆமா ராமு, மழை பெய்யுற மாதிரி இருட்டிக்கிட்டு இருக்குல்ல.
நம்ம மேகத்துக்கு பக்கத்துல உட்காந்துருக்கோம். இங்க இருந்து கீழே ஊரை பாரு எப்படி தெரியுதுன்னு.
இந்த பப்ஸு சாப்பிட்டுக்கிட்டே காப்பி குடிக்கிற சுகமே தனி ராமு. நல்ல வேலை, இந்த ஊருக்கு வந்ததுக்கு பிறகு இன்னைக்கு தான் பப்ஸு கிடச்சிருக்கு.
திங்கிறதுலயே இருக்காத. நான் ரொமான்டிக்கா பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன எப்ப பார்த்தாலும் திங்கிறதுலே இருக்க.
முதல்ல வயிற்ற நிறச்சிருவோம், அதுக்கு பிறகு பேசுவோம்.
சரி சரி, சாப்பிட்டுட்டு பேச போறா போல. பேசு பேசு.
M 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 M.
சாப்பிட்டுட்டியா? இப்ப பேசு.
ராமு, இந்த இடத்தையும் இந்த அழகான சுச்சுவேஷனையும் பார்க்கும்போது எனக்கு ஒரு அழகான கவிதை தோணுது, அதை சொல்லட்டா?
எம்மாடி, கவிதையா? வேண்டாம் நெட்டம்மா.
என்னது எம்மாடி வேண்டாமா?
ஒரு நல்ல மூடை எதுக்கு கெடுக்க?
இந்த மாதிரி நல்ல மூடில் தான் நல்ல கவிதை சொல்லணும்.
கவிதை சொல்லுதேன்னு இவ கழுத்தறுப்பாளே.
ராமு, இப்போ நான் சொல்கிற கவிதையை கேட்க போறீரா இல்லையா?
சரி நெட்டம்மா, கோவப்படாத, கவிதை சொல்லு, நான் கேட்கேன்.
ஆ, அப்படி வாங்க வழிக்கு. இருங்க சொல்லுதேன். அன்பே ராமு, என் பிராணநாதரே ராமு.
ஐயையோ, ஆரம்பிச்சிட்டாளே. எப்பவும் சொல்ற மாதிரி அதே புராணத்தை பாடுதாளே. இப்போ என்னத்தை சொல்லி முடிப்பான்னு தெரியலையே.
கண்ணாடி போட்ட பொக்கவாய் ராமு, நீங்க ஒரு தங்கமான புருஷன்.
ஆஹா, நல்ல விதமா தான் சொல்லுதா.
புருஷனே எனக்கு அரசன்.
நெட்டம்மா, கவிதை நல்லா இருக்கு நெட்டம்மா.
இருங்க இருங்க, இன்னும் முடிக்கல. ஆபீஸ் வேலையையும் பார்த்துக்கிட்டு என் கூட வந்து எனக்காக வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு என்னை நல்லா ராணி மாதிரி கவனிச்சுக்கிடுற என் மன்னரே, என் கணவரே, என் பிராணநாதரே.
இப்படி கவிதை சொன்ன வாழ்க்கை பூரா கேட்டுக்கிட்டே இருக்கலாமே. நல்லா சொல்லுதாளே.
மக்களே, நீங்கள் எல்லாரும் நல்லி எலும்பு உறிஞ்சு பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு நல்லி எலும்பே காப்பியை உறிஞ்சு பார்த்துருக்கீங்களா? பார்க்கலன்னா இங்கே வந்து பார்த்துக்கோங்க.
கேரட் கேரட்டு, சுவையான ஃப்ரெஷ்ஷான ஊட்டி கேரட்டு வாங்குங்கம்மா வாங்குங்க. சுவையான கேரட்டு, சூப்பரான கேரட்டு.
ஐ ராதா, இங்க பாத்தியா கேரட் என்ன அழகா இருக்குன்னு? ஆமா செல்வி, எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா வச்சிருக்காங்க பாரு. அப்படியே இப்ப செடியில இருந்து புடுங்கிட்டு வந்த மாதிரி இருக்கு. நாம ஊர்ல இருந்து தான் தாராங்களே, இது மாதிரி இலையோட என்னைக்காவது வந்து கொடுத்திருக்கானுங்களா? இரு ராதா, இந்த கேரட்டை வாங்கி திம்போம்.
ஏக்கா கேரட் வாங்குறீங்களாக்கா? 10 ரூபா தான்.
10 ரூபா தானா? 10 ரூபாய்க்கா இவ்வளவு ஃப்ரெஷ்ஷான கேரட் தாரீங்க?
ஆமாக்கா, வெறும் 10 ரூபா தான். ஒரு கெட்டு கேரட்டு தருவேன்.
நீங்க விலை குறையாதான் சொல்லுவீங்க, உங்க மேல ஒரு தப்பும் கிடையாது. ஆனா எங்க கிட்ட துட்டு இல்லையே, என்ன செய்ய? ஓசில தாங்களே.
என்னது வாசியில தரணுமா? என்னம்மா விளையாடுறீங்களா? ஒழுங்கு 10 ரூபாய் கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்க.
அண்ணாச்சி, 10 ரூபாய் இருந்தா நாங்க ஏன் அண்ணாச்சி இப்படி எல்லாம் கேட்க போறோம்? கேரட் திங்கணும்னு ஆசையா இருக்கு. ஒரு ரெண்டே ரெண்டு கேரட் தாங்களே. ஒரு கெட்டு தர வேண்டாம், ஆளுக்கு ரெண்டு மட்டும் தாங்க.
துட்டு இருந்தா இங்க நில்லு, இல்லைன்னா இடத்த காலி பண்ணு.
பாத்தியா ராதா, நம்ம நிலைமை எப்படி இருக்குன்னு? ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு கேரட் வாங்கி திங்க கூட வழி இல்லாம போயிட்டே. கவலைப்படாத செல்வி, கேரட் தானே வேணும், நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணுவேன். ஏற்பாடு பண்ண போறியா? உன்கிட்டயும் தான் கையில துட்டு கிடையாது, என்ன ஏற்பாடு பண்ணுவே? நீ இங்கே நில்லு, நான் போயிட்டு துட்டோட வாரேன். யோ கடைக்காரரே, என்ன பேச்சு பேசுனீரு? துட்டு இருந்தா வாங்கு, இல்லைன்னு இடத்த காலி பண்ணுன்னு. இப்ப என் ஃப்ரெண்டு துட்டோட வருவா, அப்ப பாத்துக்கிட்டுதே உன்னைய.
பாப்போமா பாப்போம். 10 ரூபா கூட இல்லாம வந்துகிட்டு பேச்ச பாரு.
வரட்டும் வரட்டும், என் ஃப்ரெண்டு வரட்டும், அதுக்கு பிறகு இருக்கு உமருக்கு கச்சேரி. இங்கதான் இருக்கியா நிம்மி தங்கம்? இங்க ஏமா இருக்க? உன்னை எங்கெல்லாம் தேடுதே. என்ன ராதாக்கா, என்ன எதுக்கு தேடுதீங்க? ரொம்ப முக்கியமான விஷயமா, ஒரு அவசரமா 10 ரூபா தேவைப்படுது, சீக்கிரம் கொடு. 10 ரூபாயா? எதுக்கு? நான் தான் உங்களுக்கு துட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கோம்ல. ஐயோ, நான் எனக்கு கேட்கலம்மா, அங்க ரோட்ல ஒரு பிச்சைக்காரன் சாப்பிடாம மயங்கி விழுந்துட்டான். அவன் மூஞ்சில சோடா வாங்கி தெளிக்கணும், அதுக்கு தான் கேட்கேன். ஐயோ, அந்த பிச்சைக்காரனுக்கு ஒண்ணும் ஆயிரலையே. பிச்சைக்காரனை பத்திலாம் கவலைப்படுவா, நம்மள பத்தி கவலையே பட மாட்டா. தெரியலம்மா, அவன் என்ன ஆனான்னு தெரியல. நீ ஒரு 10 ரூபா கொடுத்தீன்னு வச்சுக்கோயே, சோடா வாங்கி கொண்டு மூஞ்சில ஊத்துவேன். உயிரோட இருந்தானே எந்திரிப்பா, அவனை எப்படியாட்டு காப்பாத்திரலாம். அதுக்கு தான் கேட்டேன். இவ்வளவு நேரம் பேசுதியே, ஒரு 10 ரூபாய் தர மாட்டேங்கியே. இந்தாங்க 10 ரூபா, சீக்கிரம் போய் அந்த பிச்சைக்காரனை காப்பாத்துங்க. 10 ரூபா கேட்டா 10 ரூபா தான் தருவியா? சரிம்மா குடு. சீக்கிரம் போங்க, என்ன நின்னுகிட்டே இருக்கீங்க? போய் அந்த ஆளை காப்பாத்துங்க. ஆ சரிம்மா, போய் காப்பாத்துவேன். 10 ரூபா கேட்டவொடனே கொடுத்துட்டாளே, பேசாம ஒரு 100 ரூபா கேட்டிருக்கலாமோ? ஐயோ பாவம் அந்த பிச்சைக்காரன், அவனுக்கு ஒண்ணும் ஆகக்கூடாது. செல்வி, காசு வந்துட்டு. அடி சக்கண்ணானா, காசு வந்துட்டா. யோ கடைக்காரே பாரு, சொன்ன மாதிரியே என் ஃப்ரெண்டு காசோட வந்துட்டா. இந்தாங்க அண்ணாச்சி, 10 ரூபாய் வாங்கிட்டு கேரட்டை கொடுங்க.
ஆ கொடுங்கம்மா, ஒரு கட்டு கேரட் எடுத்துக்கோங்க.
செல்வி, இன்னும் என்ன பாத்துக்கிட்டு இருக்க? நல்ல கேரட்டா பார்த்து எடு. எடுக்க எடுக்க. ராதா, இது நல்லா இருக்குல்ல, இது எடுத்துக்கிடுவோமா? ஆமா செல்வி, சூப்பரா இருக்கு, இதையும் எடுத்துக்கிடுவோம். சரி, 10 ரூபா எப்படி கிடைச்சது? யார்கிட்ட வாங்கிட்டு வந்த? உண்மையை சொல்லி நிம்மிட்ட வாங்கிட்டு வந்தேன். நிம்மிட்டைய வாங்கிட்டு வந்தேன்? அவ கொடுக்க மாட்டாளே. கொடுத்தா கொடுத்தா. கேரட் திங்க துட்டு வேணும்னு கேட்டவுடனே நிம்மி கொடுத்துட்டாளோ? அதெல்லாம் இல்ல, அப்படி சொன்னா எப்படி கொடுப்பா? நான் தான் உண்மையை சொல்லி வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லுதம்ல. என்ன உண்மையை சொன்ன? ஒரு பிச்சைக்காரன் சோத்துக்கு இல்லாம ரோட்ல மயங்கி விழுந்து கிடக்கா, அவன் மூஞ்சில தெளிக்க சோடா வாங்கணும், அதுக்கு 10 ரூபா தான்னு கேட்டு வாங்கிட்டு வந்தேன். ராதா, உண்மையை சொல்லி வாங்கிட்டு வந்தேன்னு, அப்ப அந்த பிச்சைக்காரன் யாரு? அது நீதான் செல்வி.